வணக்கம்.
ம்
இன்னைக்கு பூரிக்கு சப் சப்பாத்திக்கு சைடிஷ் என்னங்கிறத காட்ட போகிறேன், வாங்க பார்க்கலாம்.
இன்றைக்கி அதான் அம்மா செஞ்சு காமிக்க போகிறாங்க, பார்க்கலாம்.
உருளைக்கிழங்கு வேவிச்சு எடுத்து வச்சுருக்குது, வெங்காயம் வெட்டி வச்சுருக்குது, கருவேப்பிலை மல்லித்தழை எல்லாம் போட்டுருக்குது, இந்த வரமிளகா எடுத்து வச்சுருக்குது, தக்காளி ஒன்று சேர்த்திக்கலாம்.
ம் எடுத்து
அப்புறம்
தேங்காய் எவ்வளோம்மா? அது பெரிய மூடியாக ஒரு மூடி தேங்காய், அப்புறமா இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்காங்க, சின்ன சின்னதாக பூண்டு கட் பண்ணி வச்சுருக்காங்க, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இது எல்லாமே எடுத்து வச்சுருக்காங்க.
தேங்காய் ஒரு மூடி தே ஒரு மூடி தேங்காய், பூண்டு இஞ்சி.
இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மிக்ஸி ஜாரில் இந்த தேங்காயை சேர்த்திட்டு இப்போ இதை வந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு டைம் எடுக்கிற ஒரு தேங்காய் பால் எடுக்கணும், ரெண்டாவது டைம் ஒரு தேங்காய் பால் எடுப்பாங்க, ரெண்டு டைம் எடுக்கணும். இப்போ தான் அரைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட் டைம் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இந்த துணியில் வடிகட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டியாக ஃபஸ்ட்டு எடுக்கிற பால் நல்லா கெட்டியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து துணியில் நல்லா வடிகட்டி புழிஞ்சு எடுத்துக்கணும். நாங்கள் இதுக்குன்னே இந்த துணி வச்சுருக்குறோம் தேங்காய் பால் புளியறதுக்கு. இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ மறுபடியும் அந்த திப்பியெல்லாம் போட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி மறுபடியும் ரெண்டாவது தேங்காய் பால் எடுக்கணும். அது கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும், காமிக்கிறது. ரெண்டாவது அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அதையும் ஊற்றிட்டு பால் எடுத்துக்கலாம். இந்த பால் பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி மாதிரி இருக்குது பாருங்கள். இப்படி ரெண்டு டைம் நம்ம பால் எடுத்துக்கணும், அவ்வளோதான். ரெண்டு டைம் பால் எடுத்தால் முடிஞ்சது. அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். கரெக்டாக அளவாக கட் பண்ணணும் இல்லை, நம்ம வந்து உடச்சி விடுறதுக்கு பதிலாக நம்ம இப்படி கட் பண்ணிக்கிறோம்.
ரொம்ப சிறுசாக கட் பண்ணாத,
பெருசு பெருசாக வேணுமா?
ஆ நாலாக கட் பண்ணு.
இப்போ அடுப்பு பற்ற வைக்கிறாங்க. பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதுக்கு வந்து மெயினாக நம்ம தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துவாங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாம் தாளிக்கிறதுக்கு. இப்போ தேங்காய் எண்ணெய் சூடானதும் இப்போ வந்து இந்த ஏலக்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு இது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கணும். போட்டு இது வந்து பொரிஞ்சதும் இதுக்கப்புறம் நம்ம பூண்டு இஞ்சியெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அதையும் சேர்த்திக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு இதெல்லாம் கட் பண்ணி வச்சதை சேர்த்திட்டு இதை ஒரு வதக்கு வதக்கணும். இது நம்ம வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் வரமிளகா சேர்த்துறோம் நாங்கள். முக்கியமாக இதுக்கு வந்து பச்சை மிளகா சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் அல்சர் இருக்கிறவங்க தயவு செஞ்சு பச்சை மிளகா சேர்த்திடாதீங்க, வரமிளகா சேர்த்திக்கோங்க.
இப்போ தாளிக்கும் போதே நல்லா வாசம் வருது. அந்த இஞ்சி பூண்டெல்லாம் போட்டிருக்கிறோம்ல, அந்த அரோமா நல்லா வாசமாக இருக்குது.
பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கணும்.
போட்டு தாளிக்கிறது. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட தக்காளி சும்மா இந்த மாதிரி வந்து நாலாக வெட்டி அதை வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, சும்மா ஒன்றா ரெண்டாக வதக்கிக்கணும். தக்காளி ஒன்றா ரெண்டாக வதக்கியாச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். உடச்சி விட்டு சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு சேர்த்திக்கலாம், நம்ம விருப்பம் தான். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உருளைக்கிழங்கு ரொம்ப நேரம் வேக வச்சதுனால அதிக நேரம் வதக்க வேண்டியதில்லை. இப்போ நம்ம ரெண்டாவதாக எடுத்தால் பாலை சேர்த்திக்கலாம்.
ரெண்டாவது பால் எடுத்து தான் முத ஊற்றணும். மொதல் பால் எடுத்தது கடைசியில் ஊற்றணும்.
கடைசியில் ஊற்றணும், ஏன்னா அது வந்து ரொம்ப திக்காக இருக்கும். ஊற்றினோடனே ஒரு மாதிரி இதாயிரும். இப்போ இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி வச்சுக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்கு. ஆ, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஆஹா ஆஹா ஓஹோ பீஸ் செம்மன் இருக்குது.
நல்லா வாசமாக இருக்குல்லம்மா, நல்ல வாசம்.
கம்முன்னு பெர்ஃபெக்டாக இருக்குது.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட் எடுத்த பாலை சேர்த்திக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது, நல்லா க்ரீமியாக இருக்குது பால்.
கொட்டை பூலாட்டம்
ஆ, உருளைக்கிழங்கு வந்து ஏற்கனவே வேக வச்சதுனால நம்ம வந்து ரொம்ப நேரம் வேக விட வேண்டியதில்லை. பாருங்கள், தக்காளியும் அதிகமாக வேக வேண்டியதில்லை, சும்மா அந்த ஃப்ளேவருக்காக போட்டிருக்கோம். இது மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். அடுப்பை கொஞ்சமாக ஸ்லோ பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா வந்து தேங்காய் பால் வந்து ரெண்டாவதாக ஊற்றுனது வந்து ஒரு மாதிரி தரதரன்னு ஆயிரும். அதனால வந்து அடுப்பை ஸ்லோவில் வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு,
உருளைக்கிழங்கு பால் கறி, உருளைக்கிழங்கு பால் கறி. ஆஹா சூப்பர்.
அப்படியே க்ரீமியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக தேங்காய் பால் ஊற்றுனதுக்கு க்ரீமியாக இருக்குது.
இரு இரு மல்லித்தலை போடலாம்.
கூடவே வந்து மல்லித்தழை தே தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சுது. இப்படி தான் பால் கறி செய்யணும்.
சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது,
சப்பாத்திக்கு பூரிக்கு அட்டகாசமாக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும். வயிற்று புண் இருக்கிறவங்க இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்து செஞ்சு சாப்பிடும்போது வயிற்று புண்ணு நல்லா கேட்கும்.
சூப்பராக ஆகும், நல்லா இருக்கும்.
பச்சை மிளகா சேர்த்தாம வர மிளகா சேர்த்து செய்யும்போது நல்லா கேட்கும்.
இப்போ உருளைக்கிழங்கு பால் கறி ரெடி ஆகிருச்சு. இதே மாதிரி எல்லாரும் செஞ்சு பாருங்கள். நாங்கள் ஃபஸ்ட்டுலேருந்து எல்லாம் என்னென்ன போடுறதுன்னு எல்லாம் காட்டணும். உருளைக்கிழங்கு வேவிச்சு உரிச்சு வச்சது, கட் பண்ணது எல்லாமே காட்டியிருக்கோம். தேங்காய் பால் ஒன்றாம் பால் ரெண்டாம் பால் எடுத்துக்கணும் எல்லாம் காட்டியிருக்கோம். ஆனால் தாளிச்சு விட்றதையும் எல்லாம் காட்டியிருக்கோம். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்க, திருப்தியாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
அருமையாக இருக்கும். ம்
சப்பாத்தி பூரிக்கு பிரமாதமாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும்.
ம் அது மட்டும் இல்லை, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒன்று சொல்லிடு, ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். அதனால் நீங்கள் எல்லாருமே இன்னும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
கேட்டுக்கிறோம். வந்து ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், வரமிளகா சேர்த்துற வேணும்னா சேர்த்திங்க, இல்லைன்னா பச்சை மிளகா சேர்த்துனா சூப்பராக இருக்கும். எங்களுக்கு அல்சர் இருக்கிறதுனால, அம்மா மகன் ரெண்டு பேர்த்துக்கு அல்சர் இருக்கிறதுனால நாங்கள் பச்சை மிளகாயே தொடர்றதில்லை. தப்பாக நினச்சிக்காதீங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம். அடுத்த அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்தி. நன்றி.